திரு எம்ஜிஆர் அவர்களை பற்றியும் செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்களை பற்றியும் நான் அவமதிக்கும் வகையில் பேசிவிட்டேன் என்கிற கருத்துக்களை பரப்பி வருகிறார்கள். அதற்கு எதிர்வினையாற்றுகிறோம் என்கிற பெயரில் இயக்கத் தோழர்கள் சமூக ஊடகங்களில் எதனையும் பதிவிட வேண்டாம், பதிவிடக்கூடாது. அதேபோல நாளை நடைபெறவிருக்கிற ஆர்ப்பாட்டங்களிலும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கோ அல்லது அதிமுகவின் முன்னணி தலைவர்களுக்கோ பதில் சொல்லுகிறோம் என்கிற பெயரில் எதையும் பேசக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறேன். அது தொடர்பாக ஏதேனும் விளக்கம் ஊடகங்களில் எதிர்பார்த்தால் அந்த விளக்கத்தை தருவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இயக்கத் தோழர்கள் யாரும் அது குறித்து எந்த விளக்கத்தையும் தர வேண்டாம் அல்லது எதிர்வினையும் ஆற்ற வேண்டாம். எந்த தலைவரையும் நாம் குறைத்து மதிப்பிட்டதில்லை, அவமதிக்கும் நோக்கமும் நமக்கு இல்லை. கலைஞருடைய நினைவேந்தல் நிகழ்வில் பேசுகிற போது கலைஞர் எத்தகைய சவால்களை எதிர்கொள்ள நேர்ந்தது என்று நான் விளக்கினேன். என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்கிற அடிப்படையில்தான் அதனை நான் முன்வைத்தேன். தமிழ்நாட்டு அரசியலில் கருணாநிதி எதிர்ப்பு என்பது ஒரு மையப்பொருளாகவே சுழன்று வந்து கொண்டிருக்கிறது. அண்ணா உயிரோடு இருந்த காலத்திலேயே அன்றைய காங்கிரசார் கலைஞரைத்தான் குறிவைத்தார்கள், அண்ணாவை குறிவைக்கவில்லை, பெரியாரை குறிவைக்கவில்லை.